Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சுட்ட கத்திரிக்காய் சப்ஜி வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. நமக்கு வந்து எப்போவுமே இட்லி தோசைக்கெல்லாம் வந்து நம்ம சட்னி சாம்பார் இந்த மாதிரியெல்லாம் வச்சு வச்சு நமக்கு போர் அடிச்சு போச்சு அப்படின்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாளைக்கு செய்யலாங்க. இது வந்து நம்ம நல்லா கத்திரிக்காயை சுட்டு செய்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்ல அட்டகாசமான சுவையில் இந்த ரெசிபி வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
சைடிஷ் ரெசிபி சுட்ட கத்திரிக்காய் சப்ஜி வந்து செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்துட்டு நான் கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி செய்யக்கூடிய அந்த ஸ்டாண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் வந்துட்டு நம்ம கத்திரிக்காய், நம்ம எடுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக செத்திக்கலாங்க.
அடுத்து வந்து நம்ம பச்சை மிளகாய் வச்சுக்கலாம். அடுத்து வந்துட்டு நம்ம தக்காளி வச்சுக்கலாம். ஒரு மீடியமாக வச்சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே திருப்பி வச்சுக்கலாங்க. லைட்டாக இந்த கத்திரிக்காய்க்கு வந்து மேலே எண்ணெய் அப்படியே லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுருக்குறேங்க. ஒரு 2 பீஸ் வந்து நல்லா வெந்துடுச்சு, எடுத்துட்டேங்க. மீதி வந்து ஒரு 3 பீஸ் இதில் வந்து இன்னும் நல்லா வேகணும். ஏன்னா இது தணல் வந்து நம்ம சிம்மில் வைக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. சரிங்களா? கத்திரிக்காய் எல்லாமே நல்லா சுட்டாச்சுங்க, எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? அடுத்து வந்து நம்ம தக்காளியை சுட்டுக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. பாருங்க, தக்காளியும் நல்லா சுட்டு எடுத்துட்டோம், இருக்கட்டும். அடுத்து வந்து இந்த வெங்காயத்தையெல்லாம் லைட்டாக சுட்டு எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா? ஏன்னா இது இந்த அளவுக்கு தான் வைக்க முடியுது, அதனால் ஒன் பை ஒன்னாக செஞ்சுக்கலாங்க. பாருங்க, வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கினது எல்லாமே எடுத்துக்கலாங்க. பச்சை மிளகாய் வந்து வச்சுருக்கேங்க. மிளகாயும் சுட்டு எடுத்துட்டேங்க. இப்போ இது எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது எல்லாமே இந்த தோல் உரிச்சிட்டு நல்லா மசிச்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வதங்கின வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாங்க.
இந்த அளவுக்கு கட் பண்ணலாம். அடுத்து நம்ம மிளகாயும் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து தக்காளி வந்து தோல் உரிச்சுக்கலாம். ஓகேங்களா? தக்காளி தோல் உரிச்சாச்சு. அதே மாதிரி கத்திரிக்காயும் அந்த தோலெல்லாம் அப்படி உரிச்சுக்கலாங்க. இது எடுத்தாலே அழகாக வந்துடுது பார்த்தீங்களா? வாவ், சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாமே உரிச்சிட்டு பார்க்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இதை அப்படியே கை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாங்க. பாருங்கள், இதில் நம்ம கையிலேயே வந்து இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சியில் கூட போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா தான் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறதுக்கு நல்லா சுருக்குன்னு கார சாரமாக இருக்குது. இதுக்கு வந்து இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிப்புக்கு பாத்திரம் வச்சுட்டோங்க. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்திட்டேங்க. கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். நம்ம தாளிப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்மளுக்கு சுட்ட கத்திரிக்காய் சப்ஜி வந்து ரெடிங்க. இது வந்து ஒரு 3 பேர் வச்சு சாப்பிட்லாங்க.
சரிங்களா? நம்ம 5 கத்திரிக்காய்க்கு நம்ம 3 பேர் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு வந்து பஜ்ஜி வந்துடுது. இந்த பச்சை மிளகாய் காரத்தோட இந்த சுட்ட கத்திரிக்காய் வாசத்தோட சாதத்தில் வச்சு புரட்டி சாப்பிட்டாலும் சரி, இல்லை இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டாலும் சரி, இந்த பஜ்ஜி வந்து சும்மா அட்டகாசமாக அருமையான சுவையில் இருக்குங்க. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த சப்ஜி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.